Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் pan card அப்படிங்கிறது எவ்வளோ இன்றியமையாது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கல்லூரியில் தொடங்கி நம்ம சாமானிய மக்கள் அனைத்து இடத்துலையுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய ஆவணமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த pan card வந்து இப்போ திகழுது. ஸோ வங்கிக்குன்னு நீங்கள் போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி இந்த pan card அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட pan card பார்த்தீங்க அப்படின்னா இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்ட்டையுமே, அதாவது பதினெட்டு வயது நிரம்பிய அனைவர்ட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த pan card அப்படிங்கிறது இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கு கம்பல்சரி இந்த pan card அப்படிங்கிறது வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து pan card ஒரு பத்து வருஷம் பன்னிரெண்டு வருஷம் ஆயிருக்கலாம் எடுத்து. ஸோ அதில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஸோ இமெயில் ஐடி என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே வரமாட்டேங்குது. ஸோ இன்கம் டேக்ஸ்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு நியூஸும் நமக்கு தெரியல. ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேன் ஆதாரை வந்து அப்டேட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோம் பேன் கார்டில், என்ன இமெயில் ஐடி கொடுத்தோம் அப்படின்னு தெரியாமே இருந்துகிட்ருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா பேன் கார்டோட மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கிறது கொடுங்க, அந்த மாதிரி கூட கேட்கலாம் இன்கம் டேக்ஸ்லேருந்து. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பேன் கார்டில் நம்ம மொபைல் நம்பரை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதே மாதிரி இமெயில் ஐடி எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் புதுசாக இமெயில் ஐடி எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ pan card வச்சுருக்கிற அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயல்முறையை நீங்கள் செஞ்சு வச்சுங்க, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸராக இருந்தாலும் ஓகே தான். ஸோ ஏதாவது ப்ரௌசர் வந்துருங்க. ப்ரௌசர் வந்தது email change in PAN card அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்க அப்படின்னா address update facility through Aadhaar based eKYC அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பேஜுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அப்டேட் ஃபெசிலிட்டி அப்படின்னு இருக்கும். இதில் பாருங்கள், P A N number, Aadhaar number, date of birth, அப்புறம் இயர், இது எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்து நம்ம வந்து இதை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ என்னோடய PAN number, Aadhaar number enter பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து என் டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறேன். ஸோ டேட் ஆஃப் பர்த்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மந்த் பிறந்தீங்க, அதுக்கப்புறம் எந்த இயர் பிறந்தீங்க, அது மட்டும் கொடுக்கணும். ஸோ இப்போ என் PAN number, Aadhaar number, month of birth, year of birth கொடுத்துட்டேன். அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததுமே இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். ஸோ அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுன் வாங்க. ஸோ கீழே வந்ததுமே பார்த்தீங்கன்னா வேலிடேட் ரீகேப்சா அப்படின்னு இருக்கும். I am not a robot அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு இருக்குது ப்ளூ கலரில், அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆதார் பேஸ்டு ஓடிபி உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஆதார் நம்பரோட நீங்கள் வந்து மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அப்படி லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த அப்டேஷனில் நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ரெஃப்ரெஷ் எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ பாருங்கள், one time password will be send your mobile number அல்லது இமெயில் ஐடி அப்படின்னு வருது. கண்டினியூ வித் இகேஒய்சி அப்படின்னு இருக்குது. நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ண போகிறேன். இங்கே ஸோ எனக்கு ரிசீவ் ஆன ஓடிபி என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும். நான் சப்மிட் கொடுத்துட்றேன்.
சப்மிட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் லோட் ஆகும். இங்கே பாருங்கள், mobile number and email I D as per data base அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு இருக்கும். Do you wish to update your mobile number and email I D in your PAN database அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எஸ் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி எதுவுமே ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஸ்பேஸ் இருக்கும், எதுவுமே வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்காது. அதே மாதிரி இமெயில் ஐடி வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே எஸ் அப்படின்னு இருக்கும், எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததும் authentication of mobile number and email I D, அதாவது நீங்கள் புதுசாக அப்டேட் பண்ண விருப்பம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட மொபைல் நம்பர், ஸோ உங்கள் மொபைல் நம்பர் புதுசாக கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பர் இது வந்து ஆதாரோட தான் லிங்க் ஆகிருக்கணுமா லிங்க் ஆகிருக்கக்கூடாதா அதெல்லாம் எந்த இஷ்யூவும் இல்லை. ஸோ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த மொபைல் நம்பர் தான் வச்சுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆதாரில் கொடுத்ததும் கூட இங்கே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துங்க இங்கே. அதே மாதிரி இங்கே இமெயில் ஐடி இருக்கும், இமெயில் ஐடியும் கொடுத்துங்க. இமெயில் ஐடியும் கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு இருக்கும், நீங்கள் சப்மிட் கொடுத்துடலாம். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ என்னோடது வந்து இப்போது ஆல்ரெடியே நான் கொடுத்துட்டேன், அப்டேட்டில் தான் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் வந்து எஸ் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே வேறு ஏதாவது மொபைல் நம்பர் கொடுக்கலாம் அல்லது இமெயில் ஐடி கொடுக்கலாம். கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சப்மிட் ஆயிரும். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு செவன் டேஸில் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஸோ ஆட்டோமேட்டிக்காக இன்கம் டேக்ஸ்லேருந்து ஏதாவது மெசேஜ் வரதா இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஃபைல் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த pan card சம்மந்தமானது அனைத்துமே உங்களோட மெயில் ஐடிக்கு ரிசீவ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி மொபைலுக்கும் வந்து ரிசீவ் ஆகும். இன்கம் டேக்ஸ்லேருந்து பே பண்ணுறீங்க அப்படின்னா த்ரூவாக உங்களோட பேன் கார்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அது வழியே ரிவைஸ் ஆயிரும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.